பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் தினமும் ஒரு ஜாதகத்தை ஆய்வினை செய்து கொண்டு வெளியிட்டு வருகிறோம். இப்போது இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை பதில் சொன்னோம். அது என்ன எப்படி சொன்னோங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறோம். மற்றபடி எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் என்னுடைய குருமார்களை வணங்கி இப்பதிவினை வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கங்க. இது இந்த ஏஎல்பி மெத்தட். ஏஎல்பி மெத்தடு வளரும் லக்னம் அப்படின்னும் பொழுது இவரை பொறுத்தவரையிலையும் இப்போ ஏஎல்பி லக்னம் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, பிறப்பு லக்னம் மிதுனம், வளரும் லக்னம் இன்றைய லக்னம் துலா லக்னம். துலா லக்னத்துடைய அதிபதி சுக்கிர பகவான் 6க்கு போய் அமர்ந்திருக்கார். 6ல் போய் அமரக்கூடாது. சரி, அவன் அமர்ந்துட்டார். 6ல் உட்காந்து தசையை நடத்துகிறார். அப்போ 6ங்கிறது கடன், ரோகம், எதிரி ஸ்தானம். கடன்னா கடன் தெரியும், தொழில் ரீதியாக கடன் வரும். ரோகம்னு சொன்னால் பிணி, உடம்புக்கு முடியாது. வீட்டில் உங்களுக்கு தான் இல்லை, மற்றவங்களுக்கும் உடம்பு முடியாமல் அதுக்கு மருத்துவ செலவு. ஸோ 2015 2025 ஜூலை வரைக்கும் இந்த லக்னம் தான் போக போகுது. அப்போ அடுத்த வருஷம் ஜூலை மாதம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையான காலம்தான். ஆனாலும் இப்பொழுதைக்கு உங்களுக்கு இந்த ஏழரை சனி போயிட்டுருக்கிறதால திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அது கம்பல்சரி போயிட்டு வந்துட்டு சனிக்கிழமை ஒரு நாள் அங்கே என்றைக்கு வேணாலும் போகலாம். போயிட்டு வந்துட்டு சனிக்கிழமை ஒரு நாள் நீங்கள் தீபம் போட்டால் போதும். சனீஸ்வர பகவானுக்கு போடுங்க.
இல்லை அவரே போடணும்.
இல்லை அவர் போட்டாலும் சந்தோஷம்.
காரணீஸ்வரரை 7.5 வருஷம் சுற்றுனாங்க.
போட்டார்னா ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவருக்கு நம்ம இந்த பதிவை ரெடி பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து வச்சுங்க. நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம். 2025 ஜூலையிலேருந்து இவருக்கு பொற்காலம். 10 ஆண்டு காலம் 2025லேருந்து 2035 வரைக்கும் நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா இருக்காதான்னு கேட்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னம் வரும். லக்னத்துக்கு 10ல் போயிடுவார், கேது 2ல் வருவார். அதுக்கப்புறம் சுக்கிரன் 4ல் இருக்கார். ஸோ அதுக்கப்புறமா 2025 ஜூலையிலேருந்து 2035 ஜூலை வரைக்கும் சூப்பரான காலம். அந்த 10 ஆண்டு காலம் பொற்காலங்க. சந்தோஷமாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க, நல்ல சம்பாத்தியம் இருக்கும், எல்லாமே சிறப்பாக இருக்கும்.
பையன் நல்லா இருந்தால் கூட போதும்.
சந்தோஷம்னா வந்தாலே போதும். நிச்சயமாக நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம். அந்த பதிவு வந்து நீங்கள் பத்திரமா லேப்டாப்பில் கூட பதிஞ்சு வைங்க. அதை வந்து
1 கிலோ சக்கரை வந்து உங்களுக்கு ஆயிரம்
நடக்க போகுது.
ஸ்வீட் கூட கிடையாது.
அதுக்கப்புறம் 2045லேருந்து 55 வரைக்கும் கணக்கு பார்த்துருக்கோம், அது கூட நல்லா தான் இருக்குது. ஸோ படிப்படியாக இவருக்கு வந்து கால சர்ப தோஷம் இருக்கிறதால இவருக்கு 32 வயசு வரைக்கும் பெருசாக சாதிக்கலை. 32 வயசுக்கு மேலே தான் ஹோமியோபதினா யாருக்கு தெரியும், அது வரைக்கும் யாருக்குமே தெரியாதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுலேயும் நடுப்புற பார்த்திங்கன்னா இந்த கேது தசையும் சில இந்த சுக்கிர தசை ஆரம்ப தசை வந்து பிரச்சனையை கொடுத்துச்சு. இப்போ வந்து இந்த செகண்ட் ஹாஃபு கொஞ்சம் நல்லா வரும். ஸோ சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசை தான் வருது. அந்த அடுத்த வருஷம் சூரிய தசை தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்போ அந்த இதில் வந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. 2025லேருந்து 35 வரைக்கும் ரொம்ப கேரண்டிங்க. 10 ஆண்டு காலம் சில்வர் ஜூப்ளி உங்கள் காட்டில் மழை, நீங்கள் நினைக்கிறத சாதிக்க போகிறீங்க. பண வருமானங்கிறது உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய சந்தோஷம்தான் இருக்கும் மனுஷனுக்கு, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இதில் பொறுத்தவரையிலையும் ஆயுசு கெட்டி ஒன்றும் எந்த குறை கிடையாது.
ரொம்ப
இப்போதைக்கு இவர் 2 வேலை பண்ணணும். ஒன்று திருநள்ளாறு போகணும் ஒன்று, ரெண்டாவது இப்போது இன்னும் ஒரு வருஷ காலம் ஓடணுமே.
போயிடுறேன். ம்
இந்த ஒரு வருஷ காலம் ஓடணும், நல்லா இருக்கணும்னு சொன்னால் பெருமாளுக்கு சக்கரத்தாழ்வாருக்கு வழக்கு போடுங்க. பெருமாள் கோயில் தெரியும் இல்லையா?
தெரியும். ஆ போவார்
சக்கரத்தாழ்வார் தெரியுமா?
தெரியும்.
சக்கரத்தாழ்வாருக்கு நெய் தீபம் போடுங்க. நெய் தீபம் போட்டு வாங்க.
செந்தில்வாசன் சொன்னால் கரெக்டாக பண்ணிடுவார்.
மற்றபடி வந்து உங்களுக்கு இந்த ஜாதகம் அதான் பாருங்கள், அதில் 2 கணிதம் இருக்குது. இதில் வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷனில் அப்படி வந்து இப்போ இந்த ஏஎல்பி அட்சய லக்ன பத்ததி முறையில் பார்க்கும்போது கணக்கு கரெக்டாக வருது. இவரை பொறுத்தவரையிலையும் ஸோ இந்த ஓராண்டு தாங்க கொஞ்சம் பல்ல கடிச்சின்னு ஓட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து 10 ஆண்டு காலம் உங்கள் காட்டில் மழை, நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும்.
சரி ஐயா,
இப்போ கேள்வி இருந்தால் கேளுங்க.
இப்போ தம்பி எந்தெந்த கோவிலுக்கு போகணும்? திருநள்ளாறு எப்போ போகலான்றீங்க?
திருநள்ளாறு என்றைக்கு ஒரு நாளும் ஒரு நாள் தான் போயிட்டு வரணும்.
ஏன்னா இப்போ கிரகப்பிரவேசம் நீங்கள் தான் டேட் கொடுத்தீங்க அவருக்கு, அவர் வீடு தான்.
முடிச்சுட்டு போக சொல்லுங்கள், முடிச்சுட்டு போக சொல்லுங்கள்.
ஆ ஓகே, அதான் கேட்குறேன் ஏன். ஆ இல்லை போயிட்டு வந்துடலாமா?
அதுக்கப்புறம் போயிட்டு வந்துட்டு சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் போடுங்க, போட சொல்லுங்கள் அவரை.
அதுக்குள்ளே இன்னைக்கு ஒரு நைட் தானே போயிட்டு வந்துட சொல்கிறேன் போயிட்டு.
அங்கே ஒரு நைட்டு தான் போயிட்டு வந்துட்டு சொல்லுங்கள். சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையும் போட சொல்லுங்கள்.
ம்
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் நல்லபடியாக போகணுமில்ல.
சனிக்கிழமை அது வரைக்கும்.
கடன் காட்சிகள், குடுக்கல் வாங்கல், குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் போகணும்.
ஆ சரி
ஏன்னா அஷ்டமத்து சனி நடக்கிறதால இந்த நெய் தீபம் யாருக்கு அப்படின்னா சக்கரத்தாழ்வார்.
சரி சக்கரத்தை ஆ தெரியும் ஐயா, பெருமாள்
சக்கரத்தாழ்வார் தெரியுமா? அங்கே வந்து ஒரு 13 சுத்தாவது சுற்றி இது பண்ணுங்கள்.
அவருக்கு விளக்கு சரி
விளக்கு நெய் தீபம் போடணும்.
நெய்வேதி.
போட்டிங்கன்னா நல்லா வரும். வேறு எதாவது கேள்வி இருக்கா?
இவருக்கு சனி பகவானுக்கு எத்தனை வாரம் போடணும் விளக்கு?
இன்னும் 2 வருஷத்துக்கு போடணும்.
வாரம் வாரம் போட்டுனே இருக்கணும் அடுத்த வருஷம் வரைக்கும்.
ஆமாம், வார வாரம் இன்னும் 2 வருஷம், அடுத்த வருஷம் இல்லை, அதுக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் போடணும். பட் ஆனால் அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு யோகமான காலம்தான்.
2015 என்ன வருஷம் போட சொன்னாங்க?
இன்றைக்குமா மே மாதம் நடக்குதுமா,
ம்.
ஜூன் அடுத்த மாசம் அடுத்த வருஷம் வரைக்கும் போடணும்.
இருங்க. இந்த ஜூன் வர்ற ஜூன் இல்லாத அடுத்த ஜூன் வரைக்கும் போடணும்.
2015 வரைக்கும் போடலாம் விளக்கு.
ஆமாம், போடணும்.
வார வாரம் சனி எள்ளு விளக்கு.
சனிக்கிழமை ஒரு நாள் போட்டால் போதும். எள்ளெண்ணெய் தீபம்.
அதே சனிக்கிழமை போயிட்டு அவர் சக்கரத்தாழ்வாருக்கு
சக்கரத்தாழ்வாருக்கு சனிக்கிழமை போகலாம். ஆமாம், அதே நாள் போயிட்டு வரலாம். இதுக்குன்னு ஒரு தடவை வர தேவையில்லையே.
அது ஒரு வருஷமா போடணுமா இல்ல?
ஆ,
அவருக்கு எப்படி சக்கரத்தாழ்வாருக்கு எத்தனை
ஒரே விளக்கு தான், நெய் தீபம் தான்.
இல்லை,
இல்லப்பா, எத்தனை நாள் போடணும்னு கேக்குறாங்க. எத்தனை நாள்?
வாரத்தில் ஒரு நாள். இந்த ஒரு வருஷத்துக்கு போடுங்க, ஒரு வருஷத்துக்கு போட்டால் போதும்.
அவருக்கும் அந்த வருஷம் முறை வரைக்கும். ஓ, இவருக்கும் போடணும் அவருக்கும் போடணும். அதெல்லாம் செஞ்சிருவார் கரெக்டாக.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு.
7 வருஷம் சுற்றிக்கிறாரு காரணீஸ்வரர் அவர்.
சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு வருஷமும், ஏன் அந்த சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்குது முருகர் கோயிலில்.
ம். ஆ, தெரியும் தெரியும்.
இந்த கோயிலில் இந்த கோயிலில் இல்லை.
இங்கே கிடையாது,
ஸோ அதில் வந்து 2 வருஷத்துக்கு போடணும்.
தனியாக இருக்கிறவங்க தான் போடணும்.
ஆமாம், தனியாக இருக்கிற கோயிலில் தான், தனியாக தானே இருக்க, போட சொல்லுங்கள்.
ஆமாம்,
மற்றபடி ஒன்றும் எந்த குறையும் இல்லை.
அப்புறம் வந்து
ஆயுசு கெட்டி. சொல்லுங்கள், கேள்வி கேளுங்க.
ஐயா, இது வந்து நாங்கள் ஏற்கனவே உங்கள் ஜாதகத்தை கொடுத்து பார்த்தோம் ஒருத்தர் கையில்.
ம் ம்
6 மாதத்துக்கு 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி காலாஸ்திரிக்கு அவர் காலாஸ்திரிக்கு இந்த சர்ப்ப தோஷம் ஏதோ
ம்
அதான் சார் நாகம்.
இருக்குன்றதுனால 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவர் காலாஸ்திரி கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ம் அதாவதுங்க, வயசு வந்து 32.
அதனால தான் உங்களை கேட்டுக்கிறேன் டவுட்.
நான் அவங்க சொல்கிறது தப்புன்னு சொல்ல வரல, ஒரு கணிதம்னு ஒன்று இருக்குது.
கேட்டுக்கலாம். ஆமாம்,
32 வயசு வரைக்கும் எந்த ஒரு மனுஷனையும் வாழ விடாது. இவர் வந்து 32 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டார்.
சரி சரி.
இவரை வெளியில் யார் ஓமபதினா யாருக்கும் தெரியாது. அந்த தெல்ல இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு பேர் வராதுமா.
தெரியும், துரு துருன்னு இருப்பார் அவர். ஆமாம்.
நேரம் நல்லா இருந்தால் தானே பேர் நல்லா வரும். 32 வயசு வரைக்கும் காலசர்ப்ப தோஷம்.
ம்.
ஆனால் 32 வயசுக்கு மேலே தோஷம் என்பது யோகமாக மாறுகிறது. அதனால் வேண்டாம், எதுவும் தேவையில்லை. நான் சொன்ன இந்த பரிகாரம் பண்ணால் போதும். ஏதாவது குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கொடுக்கல் வாங்கல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் தர முடியல, அவன் கேட்குற நேரத்தில் தர முடியல, இல்லை நம்ம காசு வரல அப்படின்னா சக்கரத்தாழ்வார் கும்பிட்டாலே போதும்.
சரி ஐயா, ரொம்ப thanks ஐயா.
சரியா?
அம்மா மாலை அம்மா வாங்கி வைங்க கையில் கொடுங்க.
இந்தாங்க, இதை அங்கே வைங்க. எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமி.
இதெல்லாம் மில்கி முருகரப்பான.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.